தேர்தல் சீசனுங்க ஐயா, நூறு நாள்ல திமுகவினுடைய சாதனை நூறு பொய்யை சொல்லுவாங்க. அடுத்த நூறு நாள்ல நூறு பொய்யை சொல்லுவாங்க. அவர்கள் நூறு பொய்யை சொன்னாலும் கூட அதை புறம் தள்ளி இந்த பகுதியில பத்துக்கு பத்து என்கின்ற வெற்றியை நீங்கள் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி அளித்து நம்முடைய முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கக்கூடிய முன்னாள் முதல்வர் அண்ணன் edappadi palaniswami அவர்களை மறுபடியும் முதலமைச்சராக பெற்று ஏழை மக்களுக்காக, விவசாய பெருமக்களுக்காக, கோயம்புத்தூருடைய வளர்ச்சிக்காக இங்கு இருக்கக்கூடிய பெரிய மனிதர்கள் கோயம்புத்தூருடைய பொறுப்பு அமைச்சராகவும் வரத்தான் போறாங்க. கோயம்புத்தூருடைய வளர்ச்சியை அடுத்த கட்டம் எடுத்துட்டு போகத்தான் போறாங்க. அதையெல்லாம் நூறு நாட்கள்ல பார்க்க போறோம். ஆனால் நிச்சயமாக நீங்கள் வாக்களிக்கணும். நீங்க நூறு பேத்துக்கு சொல்லணும், கூட்டத்துக்கு வராதவங்ககிட்ட நீங்க சொல்லணும். இன்னைக்கு பத்திரிகை நண்பர்கள் பாருங்க, திமுகவினுடைய உருட்டல் மிரட்டல் எல்லாம் தாண்டி அங்க போகாம இங்கே வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கும் இந்த மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் சார்பாக என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.